ನಂದು ಅಲ್ಲಿ ಈಗ ಹೊಸ ಮನೆ ಅಲ್ಲೊಂದು ಅಲ್ಲಿಂದ ತರ್ಕೊಂಬಂದು ಅಲ್ಲಿಂದ ಗಣಪತಿ ಮತ್ತೆ ಗೀಕಿಂದಿದ್ದಾರೆ ಅತ್ತೆ.
ಅಲ್ಲೇ ಇಲ್ಲಿ ಬಂದಿದ್ದಾರಾ?
அவர் இங்கே வந்துட்டாரு. இங்க வந்து இந்த வீட்டுக்கு மேல ஏங்க நாங்க சக்தி வீட்டுல இருந்து வந்து காணாம சக்தி அப்புறம் மாறி
அடுத்து வந்து இப்போ விநாயகருக்கு கணபதி பூஜைன்றது விநாயகர் பூஜை முடிஞ்சிருச்சு. அடுத்த பூஜை வந்து நமக்கெல்லாம் மேலே இருக்கக்கூடிய ஆதி பராசக்தி, அதாவது காயத்ரின்னு சொல்கிறது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள்லாம் பலிக்கக்கூடியது. இது வந்து நிறைய இடத்துல யாரும் செய்ய மாட்டாங்க.
ಇದೆಲ್ಲ ಕೊಡ್ತಾರ.
ம் நீங்கள் தட்டுக்களை தட்டில் ஆக்கி பாருங்க.
ಸರಿ, ಅದನ್ನ ಹಾಕಿ.
ம் காயத்ரி சிவனுக்கு சதாசிவன் சொல்லுவோம். சதாசிவனா ஐந்து முகங்கள் சிவபெருமானுக்கு: ஆக்கல், அழித்தல், காத்தல், அருளல், புரிதல்னு. அதே மாதிரி ஐந்து முகங்களோடு இருக்கக்கூடியவதான் காயத்ரி தேவின்றது. அந்த காயத்ரிக்கு அது ஒரு அந்த அம்பாளுக்கு அந்த காயத்ரின்னு நம்ம சொல்றதுக்கு அது ஒரு பெரிய கதை இருக்கு. கௌசிக மகாராஜா ஊர் அவங்களோட நாட்டு மக்கள் நல்லா இருக்கிறதுக்காக போய் தவம் தவம் செய்கிறாரு. தவம் செய்யும்போது அவருக்கு சிவபெருமான் காட்சி கொடுக்கல. அம்பாள் தான் வந்து காட்சி கொடுக்குறா. அம்பாள் காட்சி கொடுத்து இங்கே கும்பகோணம் பக்கத்தில் ஒரு கோவிலில் போய் அங்கே போய் ஒரு விளக்கு, அந்த விளக்கு எரியாத விளக்கு, அந்த விளக்கை போய் ஏற்றுங்க, சிவன் காட்சி கொடுப்பார்னு சொல்லி அம்பாள் சொல்லிடுறாங்க. அவர் அந்த கோயில் போய் விளக்கேற்றுறதுக்கு போகும்போது அந்த கோவிலில் பூதகணங்கள் பூரா அந்த விளக்கேற்ற விடாமல் திரியை எடுத்து வச்சுக்கிறாங்க. பூதகணங்கள் திரியை வாங்கி செய்யணுமேன்னு சொல்லி இவங்க கேட்டால் பூதகணங்கள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாரு அந்த கௌசிக மகாராஜா, தன் உடம்பையே திரியாக்குறாரு. உடம்பு தான் காயம் சொல்லும் தன்னுடைய உடம்பு திரி, திரினா தன் உடம்பையே திரியாக்கி சிவனை நினச்சி கும்பிட்டு அவரே அக்னியை மாதிரி எரிஞ்சு ஜோதியாகி சமாதி ஆயிடுறாரு, விபூதி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் சிவனும் சக்தி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து காட்சி கொடுத்து அவரை உயிர் தெளிஞ்சு வரும்போது வந்தோடனே அவர் சொல்கிறாரு, கௌசிக மகாராஜா தான் சொல்கிறாரு இந்த காயத்ரி மந்திரம் இப்போ சொல்கிறது. இந்த மந்திரம் சொல்லும்போது சிவன் அவர் அவருக்கு அந்த வாக்கு கொடுத்துட்றாரு. மந்திரங்கள் எல்லா மந்திரங்களையும் முதன்மையான மந்திரமாக இப்போ நீ சொன்ன இந்த காயத்ரி மந்திரம் தான் முதன்மையானதாக இனிமேல் விளங்கும்னு சொல்லி அவருக்கு விஸ்வாமித்திரன் ஒரு பட்டத்தையும் கொடுத்து இது பண்ணுறாரு சிவபெருமான். அதோட மந்திரத்தை பேர் தான் இப்போ காயத்ரின்னு சொல்கிறது. இப்போ நம்ம சொல்கிற மந்திரங்கள் எல்லாத்துக்குமே பலிதமாகணும், அந்த மந்திரங்கள் பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக இது நாங்கள் செய்கிறது. இப்போ என்ன பண்ணணும்னா ஒவ்வொன்றா சுவாகான்னு சொல்லும்போது முடிச்சியும் போட்டக்கூடாது.
ನೀ ಅದನ್ನ ಹಾಕಿ
அந்த உள்ள அப்படியே மஞ்சளை தான் இதை அப்படியே சாட்சி போடணும்.
மஞ்சளை மட்டும் ஒன்றா போட்டு.
ஓம் நம சிவாய. காயத்ரி தேவதாப்பிய பரிபூர்ண நிகமகணத்தும் சித்தியர்த்தம். ஓம் பூர்புவஸ்வ தச்சவிதுர்வரண்யம் பர்கோ தேவசி தீமஹி தியோ ந பிரச்சோதயாத் நம ஸ்வாஹா.
ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஆரத்யா உட்காரு.
ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
உட்காரு. உட்காரு.
ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
அப்பெல்லாம் நான் இப்படி
காமாட்சி, இந்த ஊத
ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஆ தெரியும் பட்.
ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வ தச்சதுரண்யம் பர்கோ தேவசி தீமஹி धियो न பிரச்சோதயாத் ஸ்வாஹா. காயத்ரி தேவதாபிய பரிபூர்ண அனுகிரகம் சித்தியர்த்தம். ஓம் ஆதிபராசக்தி பரமேஸ்வர துர்கா பரமேஸ்வர நமோஸ்துதே. ஓம் களையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு.
ஆ சரிங்க, போயிட்டு அவங்க வீட்டுக்காரர் வீட்டுக்கு போய் குடிச்சிட்டு வருவாரு.